கிழிந்த சட்டையுடன் Marinaவில் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டார் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின். பரபரப்பான சூழலில் இன்று கூடிய சட்டப்பேரவையில் ஏற்பட்ட அமளியில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் உட்பட திமுக எம்எல்ஏக்கள் தாக்கப்பட்டு அவை காவலர்களால் வெளியேற்றப்பட்டனர். இதன் காரணமாக திடீரென திமுக எம்எல்ஏக்களுடன் ஸ்டாலின் மெரினா காந்தி சிலையின் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டார். ஸ்டாலின் உட்பட போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர். ரெட்பிக்ஸ் செய்திக்குழு, Red Pix news.